சொன்னாங்க.
சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை இல்லாமல் கோர்ட்டு ஸ்டே கொடுத்துருக்கு. அது எந்த விதத்தில் நியாயம்? அது சரியா?
இப்போ எல்லாமே அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய கிளைக்கழகங்களாக அலுவலகங்களாக தான் செயல்படுது. ஆட்சியில் இருக்கிறவங்களுடைய அலுவலகமாக தான் தேர்தல் ஆணையம். அப்போ கிட்டத்தட்ட நீதிமன்றங்களும் ஏறக்குறைய அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு வழக்கில் பாருங்க, என்னோட வழக்கில் பெரியாரை பற்றி பேசிட்டேன் அப்படின்ட்டு ஒரு 100க்கும் மேற்பட்ட வழக்கை போட்டாங்க. அது ஒரு இடத்துல பேசுனதான், ஆனால் நாடகங்களும் போட்டாங்க. அந்த வழக்கை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நான் போய் ஒரு குற்றப்பதிவை கொடுத்தா என் கட்சி பிள்ளை ஏற்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கொடுக்கறத எடுத்துக்கிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் வழக்கை போட்டு அந்த வழக்கில் போய் இவ்வளோ வேலையை செய்கிறேன், நான் நேரம் செலவழிக்க முடியாது, ஒரே வழக்காக விசாரிங்கன்னு கேட்குறோம். ஒரு இடத்துல ஒரே வழக்கு தானே, ஒரு இடத்துல போய் அதுக்கு மறுக்கிற அதே நீதிமன்றம் தம்பி செந்தில் பாலாஜியுடைய வழக்கை ஒரே பல இடங்கள் ஒரே இடத்துல விசாரிக்க இருந்த தடை, ஒரே இடத்துல விசாரிக்க கூடாதுன்னு கேட்குது. அந்த தடையை நீக்கி ஒரே இடத்துல விசாரிக்கலாங்குது. ரெண்டும் ஒரே நீதிமன்றம் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டின் மிக மதிப்புமிக்க உயர்ந்த மாண்புமிக்க நீதிமன்றம் இருக்குல்ல, அதுவும் நம்பிக்கையை இழந்துக்கிட்டு வருது. ஒன்று ஒன்று தேவைன்னா ஒன்று சொல்லுது, தேவையில்லைன்னா சொல்ல மாட்டேங்குது.
சார், இப்போ நேற்று.